தீபக் பாண்டியன் அவர்களின் நூலக திறப்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் என் தொப்புள் கொடி உறவுகளுக்கும் அனைத்து சமுதாய தோழமை கட்சிகளுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் நான் சார்ந்துள்ள தமிழர் விடுதலை கழகத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இவ்விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் உயர்திரு MS Ayngaran MA, மாநில பொதுச் செயலாளர், மூவேந்தர் புலிப்படை அவர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இப்படிப்பக திறப்பு விழாவை சிறப்பாக முன்னிலையேற்று நடத்தி கொடுத்த மூவேந்தர் புலிப்படையின் நிறுவன தலைவர் அன்பு அண்ணன் சே பாஸ்கர் BABL அவர்களையும் வருக வருக என்று வரவேற்று, இவ்விழாவிற்கு சீரும் சிறப்புமாக வரவேற்று கொடுத்து இவ்விழாவினை சிறப்பித்த அன்பு சகோதரர் மருத நாட்டு மக்கள் கட்சி தலைவர் பனை ராஜ்குமார் அவர்களுக்கும், விடுதலை சிறுத்தைகளின் கட்சியின் மதுரை மாவட்ட செயலாளர் அன்பு அண்ணன் அரச முத்துப்பாண்டியன் அவர்களுக்கும், புதுக்கோட்டையிலிருந்து வருகை தந்திருக்கும் அன்பு சகோதரர் சன்னாசி அவர்களுக்கும் மற்றும் இவ்விழாவில் கலந்து கொண்ட அனைத்து உறவுகளுக்கும் அன்பு சகோதரர் ஆசை கதிரவன் அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அன்பு சகோதரர் தீபக் பாண்டியன் அவர்கள் கூறியது போல நம் சமுதாய உறவுகளும் இளைஞர்களும் அவர் கூறுவதை பின்பற்றி அவரின் ஆசையை நிறைவேற்றும்படி எம் சமுதாய தொப்புள் கொடி உறவுகளுக்கு பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றேன். காவல்துறைக்கு ஒரு வேண்டுகோள் விடுக்கின்றேன். நீங்கள் இந்த சுவற்றில் எழுதியதை மட்டும் அழிக்க முடியும், ஆனால் அத்தனை கோடி மக்கள் இதயத்திற்கு உங்களால் அழிக்க முடியுமா?
நீங்கள் எல்லோரும் என் சமுதாயத்தில் தோற்று போய்விட்டவர்கள். காவல்துறைக்கு மீண்டும் சொல்கின்றேன், நீங்கள் எங்களிடம் தோற்று போனவர்கள் தான். நாங்கள் எப்பொழுதும் தோற்க மாட்டோம். மாவீரன் பசுபதி பாண்டியில் வழிவந்த அன்பு சகோதரர் தீபக் பாண்டியன் அவர்களோடு இணைந்து நாங்கள் எல்லாம் பணியாற்றி இருக்கின்றோம். ஆகையால் நீங்கள் எங்களை அடக்க நினைத்தால் நாங்கள் உங்களை வேற மாதிரி எதை பண்ண வேண்டிய சூழ்நிலை உருவாகும். என்ன பண்ணுவீங்க? மீறி போனால் வழக்கு போடுவீங்களா? போடுங்க. என் தலைவர் சொன்ன மாதிரி அதை சந்திக்க ரெடியாக இருக்கோம் நாங்கள். எத்தனை வழக்கு நாங்கள் போட்டுக்கிட்டே இரு, அதை பற்றி கவலை இல்லை. அதுக்காக நாங்கள் உங்களுக்கு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுருவோம், நீங்கள் சொல்கிறத கேட்டுருவோம் அப்படின்லாம் ஒருபோதும் அடிபணிய மாட்டான். இவ்விழாவை சிறப்பாக நடத்தி கொடுத்த அனைத்து உறவுகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.